வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விநியோகத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஏர் இந்திய விமான விபத்து, வெளியான முதற்கட்ட விசாரணை அறிக்கை. அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை. விடுதலை புலிகளின் தலைவர் குறித்து கருத்துக்களை முன்வைத்துவிட்டு விசாரணைக்கு செல்ல அச்சமடையும் எம்பிக்கள். அதிரப்போகும் உலக சந்தை, அமெரிக்காவுக்கு தயங்காமல் பதிலடி கொடுத்த இந்தியா. சமூக ஊடகங்களிலிருந்து விலகியிருங்கள், மாணவர்கள் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. மூலதன செலவினங்களுக்கான நிதியை செலவிடுவதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர்கள் சங்கத்தின் பொருளாளர் ஜகத் பராக்கிரம தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், எரிபொருள் போக்குவரத்தை ஏகபோகத்திற்கு உட்படுத்தும் முயற்சி நடக்கின்றது. இந்த நேரத்தில் பவுசர் லொரி உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சினை எழுந்துள்ளது. இதுவரை எங்கள் பவுசர் லொரி உரிமையாளர்கள் லொரிகளில் இருந்து கிடங்குகளுக்கு எண்ணெயை நிரப்பி வருகின்றனர். ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் முக்கிய போக்குவரத்து சேவையாக இருக்கின்றோம். நாங்கள் எண்ணெயை நிரப்பாவிட்டால் வேறு யாருக்கும் எண்ணெய் கிடைக்காது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த வணிகம் வேறு சில தொழிலதிபர்களிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளது. ஒரு சங்கமாக நாங்கள் தலையிட்டு சிறிது காலம் நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் இந்த நேரத்தில் அவர்கள் இந்த போக்குவரத்து சேவையை வேறு நபர்களிடம் ஒப்படைக்க முயற்சிக்கின்றனர். ஒன்று அல்லது இரண்டு பவுசர்களை கொண்ட பவுசர் லாரி உரிமையாளர்கள் தான் இந்த தொழிலில் பெரும்பாலும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த சங்கத்தில் சுமார் 400 தொடக்கம் 500 பவுசர் லோரி உரிமையாளர்கள் உள்ளனர். இந்த சேவையை ஏகபோகத்திற்கு உட்படுத்துவதை விட பொதுமக்களுக்கான சேவையாக இதை நடத்த அனுமதிக்கவும் என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஜூன் மாதம் 12ஆம் திகதி அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து குறித்த 15 பக்கங்கள் கொண்ட முதற்கட்ட அறிக்கை இன்று வெளியாகியிருக்கின்றது. அதன்படி விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியிலிருந்து மீட்கப்பட்ட உரையாடல்களை வைத்து விசாரணை பணியகம் ஒரு அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட 32 நொடிகளில் இரண்டு இயந்திரங்களும் திடீரென பழுதானதே விபத்திற்கு காரணம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் இயந்திரங்களுக்கான எரிபொருள் விநியோகம் தடைப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இதனால் விமானம் மேல் எழும்ப முடியாமல் விழுந்து நொறுங்கியுள்ளது. இதற்கிடையே அறிக்கையில் விமானம் புறப்பட சில நொடிகளிலேயே இரண்டு விமானிகள் பேசிக்கொண்ட தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதன்படி ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு தான் அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதிலளித்திருப்பதும் விசாரணை அறிக்கையில் வெளியாகியுள்ளது.
முதற்கட்ட அறிக்கை வெளியான நிலையில் விசாரணை தொடரும் எனவும் முழுமையான அறிக்கை வெளிவர இன்னும் 6 மாதங்கள் ஆகும் என்றும் விமான விபத்து குறித்து புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கணிசமாக குறைந்திருந்தாலும் அது போதுமானதாக இல்லை என்று விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை மேலும் குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் கூறியுள்ளார். விலைகள் மேலும் குறைய வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்காலத்தில் விலை குறைப்பினை மக்கள் அனுபவிக்க முடியும் என்று எதிர்பார்ப்பதாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் தான் கொள்கலன்களில் இருந்ததாக நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு குறிப்பிட்டீர்கள். இது உண்மையாயின் ஏன் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க அச்சமடைய வேண்டும் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வின் போது பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர முன்வைத்த விடயங்களை சுட்டிக்காட்டி உரையாற்றும் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் தான் கொள்கலன்களில் இருந்ததாகவும் அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்றும் குறிப்பிட்டார்கள். இந்த நிலையில் எவ்வாறு அந்த கருத்து தொடர்பில் விசாரிக்காமல் இருக்க முடியும்? விசாரணைக்கு செல்ல இவர்கள் ஏன் அச்சமடைகின்றார்கள்? கடந்த ஜனவரி மாத காலப்பகுதியில் இந்த கொள்கலன்கள் மேல் மாகாண ஆளுநருடையது என்று அனைவரும் குறிப்பிட்டார்கள். நாடாளுமன்றத்தில் அதை குறிப்பிட்டு கூச்சலிட்டார்கள். இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராக ஆளுநர் நடவடிக்கை எடுத்ததன் பின்னர் தற்போது அவர் குறிப்பிடவில்லை என்று குறிப்பிடுகின்றார். 323 கொள்கலன்கள் விடுவிப்புக்கு நான் அனுமதி வழங்கியதாக குறிப்பிடும் குற்றச்சாட்டை முற்றாக நிராகரிக்கின்றேன். 5 மாதங்களுக்கு பின்னர் இந்த கொள்கலன்களை நான் விடுவித்ததாக குறிப்பிட்டார்கள். பரிசோதனைகளின்றி கொள்கலன்களை விடுவிப்பதற்கு எனக்கு எவ்வித அவசியமும் கிடையாது. நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு பொய்யுரைத்து குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்கள். அரச நிதியை மோசடி செய்து நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை. இந்த பாரதூரமான குற்றச்சாட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அமெரிக்கா இரும்பு மற்றும் அலுமினியம் மீதான இறக்குமதி வரியை 25% 50% உயர்த்தியதற்கு பதிலடியாக இந்தியா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்க முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு இரண்டு நாடுகளுக்கும் இடையே நடைபெற்று வரும் மின்வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் விரைவில் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் முழுமையான வர்த்தக ஒப்பந்தம் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதங்களில் கையெழுத்தாகலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இந்தியாவின் பதிலடி நடவடிக்கையால் சுமார் 65 கோடி மதிப்பிலான அமெரிக்க பொருட்கள் பாதிக்கப்படும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியா உலக வர்த்தக அமைப்பிடம் குறித்த தீர்மானத்தை அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்தியாவின் இந்த முடிவானது உலக வர்த்தகத்தில் மாற்றத்தை உருவாக்கும் என்று சர்வதேச நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். காப்போத்த சாதாரண தர பரீட்சையில் எதிர்பார்த்த பெறுபேறுகளை பெறாத பிள்ளைகளும் அவர்களது பெற்றோரும் சில நாட்களுக்கு சமூக ஊடகங்களிலிருந்து விலகியிருப்பது நல்லது என்று மனநல மருத்துவர் தெரிவித்துள்ளார். கராபிட்டிய போதனா மருத்துவமனையின் சிறப்பு மனநல மருத்துவர் ரூமி ரூபன் இதனை தெரிவித்துள்ளார். சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் தங்கள் பரீட்சை முடிவுகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுகின்றார்கள். சிறப்பு தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளின் பெற்றோர்கள் சித்தியடையாத பிள்ளைகள் இதை பார்க்கும்போது அவர்கள் மனசோர்வடைகின்றார்கள். எனவே தேர்வில் சித்தியடையாத பிள்ளைகள் அல்லது எதிர்பார்த்த முடிவுகளை அடையாத பிள்ளைகள் இந்த நாட்களில் சமூக ஊடகங்களை பயன்படுத்தக்கூடாது. அத்தகைய பிள்ளைகளின் பெற்றோர்கள் சிறிது காலம் சமூக ஊடகங்களிலிருந்து விலகியிருப்பது மிகவும் நல்லது. தங்கள் பிள்ளைகளின் பரீட்சை முடிவுகளை மற்ற பிள்ளைகளின் முடிவுகளுடன் ஒப்பிட வேண்டாம் என்று பெற்றோரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். சாதாரண தர பரீட்சையில் சித்தியடையாததற்காக தங்கள் பிள்ளைகளை திட்டி அவர்களின் மனநிலையை மோசமடைய செய்ய வேண்டாம் என்று அவர் பெற்றோரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பிள்ளைகள் சிறந்த பெறுபேறுகளை பெற முடியாத போது ஏமாற்றமடைகின்றார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முயற்சிக்கலாம். அவ்வாறான போக்கினை பிள்ளைகளில் உணர்ந்தால் உடனடியாக மனநல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று சிறப்பு மனநல மருத்துவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசாங்கம் பாதீட்டில் ஒதுக்கிய மூலதன செலவினங்களுக்கான நிதியை முறையாக செலவிடுவதன் அவசியத்தை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மாத்தறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் மூலதன செலவுகளுக்காக 1400 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது நாட்டின் வரலாற்றில் மூலதன செலவுக்காக ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய தொகை. இதனை சரியான முறையில் செலவிட வேண்டியது அரசியல்வாதிகளினதும் அரசு அதிகாரிகளினதும் பொறுப்பாகும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இந்த வருடத்தில் 5% பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு மூலதன செலவினங்கள் மூலம் நாட்டின் அபிவிருத்தி பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க முடியும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தவறான நிர்வாக முடிவுகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். சப்ரகமுவ மாகாணம் மற்றும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பலமுறை மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் மணிக்கு சுமார் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.